வணக்கம். இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் காலை செய்திகளை வழங்குவதற்காக வினிதா. முக்கிய செய்திகள். இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார் இந்திய வீராங்கனை பி வி சிந்து. மேலும் பல பதக்கங்களை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வாழ்த்து. தேமுதிக வேட்பாளர் மதிவாணனுக்கு ஆதரவாக ஆர் கே நகரில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம். தமிழகத்தை சுடுகாடாக்கிய அதிமுக திமுக கட்சிகளை மக்கள் புறக்கணிக்கவும் வலியுறுத்தல். ஆர் கே நகரில் தினகரன் பன்னீர்செல்வம் அணியினர் பணம் பட்டுவாடா செய்வதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. டெல்லியில் போராட்டம் நடத்தும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இன்று பொது வேலை நிறுத்தம். சாலை மறியல், ரயில் மறியல் உள்ளிட்ட போராட்டங்களை நடத்தவும் விவசாயிகள் முடிவு. தமிழகத்தில் ஐந்தாவது நாளாக நீடிக்கும் லாரிகள் வேலை நிறுத்தம். லாரி உரிமையாளர்களுடன் தமிழக அரசு இன்று முக்கிய பேச்சுவார்த்தை. திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தேர்தலில் நடிகர் விஷால் வெற்றி. அடுத்த இரண்டு ஆண்டுகள் சினிமாவிற்கு பொற்காலமாக அமையும் என பேட்டி. விரிவான செய்திகள். இந்திய ஓபன் பேட்மிண்டன் இறுதிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற பி வி சிந்துவுக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற இந்திய ஓபன் பேட்மிண்டனுக்கான இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனை பி வி சிந்து மற்றும் ஸ்பெயின் நாட்டின் கரோலினா மெரின் ஆகியோர் மோதினர். சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்த இப்போட்டியில் இருபத்தி ஒன்றுக்கு பத்தொன்பது, இருபத்தி ஒன்றுக்கு பதினாறு என்ற செட் கணக்கில் மெரினை வீழ்த்தி பி வி சிந்து சாம்பியன் பட்டம் வென்றார். இந்நிலையில் சாம்பியன் பட்டத்தை வென்ற பி வி சிந்துவுக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் டுவிட்டரில் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். தனது துடிப்பான ஆட்டத்தின் மூலம் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய பி வி சிந்து மேலும் பல பதக்கங்களை வென்று இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றும் கேப்டன் விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தை சுடுகாடாக மாற்றிய அதிமுக திமுக கட்சிகளை ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை ஆர் கே நகரில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொண்டார். தொகுதிக்குட்பட்ட எழில் நகர், தொப்பை விநாயகர் சாலை, சுண்ணாம்பு கால்வாய், நேரு நகர், நேதாஜி சாலை, வினோபா நகர் மற்றும் வைத்தியநாதன் மேம்பாலம் ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு தொண்டர்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆர் கே நகர் தொகுதி குப்பை மேடாக காட்சியளிப்பதாக குற்றம் சாட்டினார். தொப்பி சின்னத்தில் போட்டியிடும் தினகரன் ஆர் கே நகர் மக்களின் தலையில் தொப்பியை போட பார்ப்பதாக விமர்சித்த அவர், ஜெயலலிதாவின் பதவி பறிப்பின் போது மட்டுமே செயல்பட்ட பன்னீர்செல்வம் மற்ற நேரங்களில் செயல்படவில்லை என புகார் தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதாவின் மரணத்தில் நீடிக்கும் மர்மத்தை தோலுரித்து காட்ட டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் அணியினர் தயாரா என கேள்வி எழுப்பிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இது தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா என்று வினவினார்.
எழுபத்தி அஞ்சு நாள் ஜெயலலிதா அவர்கள் ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்களே, அப்ப என்ன ஆஸ்பத்திரியில நடந்தது என்று அத்தனை மக்களுக்குமே தெரியும். ஓபிஎஸ்க்கும் தெரியும், அதிமுக இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். யாராவது ஒருத்தர் அன்னைக்கு அதை பத்தி பேசினாங்களா? போய் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஜெயலலிதா அவருடைய சமாதியில மௌன விரதம் இருந்தவனே இவர் புத்தர் போல தன்னுடைய வேஷத்தை மாற்றிக்கொண்டால் மக்கள் இவரை மட்டும் நம்பிடுவாங்களா? அப்ப அந்த அரை மணி நேரம் மௌன விரதத்துக்கு முன்னாடி நீங்கள் அதே ஜெயலலிதா கட்சியில இருந்த பொழுது ஆர் கே நகர் தொகுதியில முதலமைச்சராக வெற்றி பெற்று ஜெயலலிதா சென்றார்களே, எழுபத்தஞ்சு நாள் அந்த அம்மாக்கு என்ன ஆச்சு ஆஸ்பத்திரியில? ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு இன்னைக்கு அந்த ஓபிஎஸும் தினகரனும் இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்ல தயாரா என்ற முதல் கேள்வியை தான் இன்னைக்கு அவங்க முன்னாடி வைக்கிறேன். எதற்காக இங்க இடைத்தேர்தல்? இங்க இடைத்தேர்தல் வருவதற்கு காரணம் என்ன? ஜெயலலிதா இறந்ததுனாலதான் இன்னைக்கு இடைத்தேர்தல். அந்த ஜெயலலிதா இறப்பதற்கு காரணம் என்ன, அந்த மரணத்துல இருக்கும் மர்மம் என்ன என்று இன்னைக்கு மக்களை ஏமாற்ற தொப்பிய போட்டுக்கிட்டு ரெண்டு மின்விளக்கு கம்பத்தை வச்சுக்கிட்டு வந்து மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சி இருந்தால் ஜெயலலிதாவிற்கு என்ன நடந்தது என்று ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இன்னைக்கு தோல் உரித்து காட்ட தயாரா என்ற முதல் கேள்வியை தமிழக மக்கள் சார்பாக இன்றைக்கு ஓபிஎஸ் அணிக்கும் சரி தினகரன் அணிக்குமே நான் வைக்கிறேன்.
ஆர் கே நகரில் தினகரன், பன்னீர்செல்வம் மற்றும் ஸ்டாலின் உள்ளிட்டோர் பொதுமக்களுக்கு ஆயிரக்கணக்கில் பணத்தை வாரி இறைப்பதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்காமலும் குடிக்க தண்ணீர் இல்லாமலும் பெண்கள் அவதிக்குள்ளாகி வருவதாக புகார் தெரிவித்த அவர், ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட திட்டங்களின் மூலம் தமிழகத்தை பாலைவனமாக மாற்ற முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
தங்களுக்கு பதவி வேண்டும், அதன் மூலம் தங்கள் கட்சிகளை இன்னைக்கு வலுவான கட்சியாக காமிக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்திற்காக இன்னைக்கு டிடிவி தினகரன் அணியும் சரி, ஓபிஎஸ் அணியும் சரி, இன்னைக்கு அதே அதிமுகவை சேர்ந்த அத்தனை பேருமே தங்கள் பதவிக்காகவும் பணத்திற்காகவும் தான் வந்து உங்களை சந்திக்கிறார்களே ஒழிய அவர்களை வளர்த்துவிட்ட எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவுக்கோ அவர்கள் விசுவாசமாக இல்லை. அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மை இல்லை என்பதை நீங்கள் தயவு செஞ்சு மனசுல பதிய வைங்க. இன்னைக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கிறோன்றதை தவிர வேற என்ன இந்த தொகுதி மக்களுக்கு இந்த அதிமுகவும் சரி திமுகவும் சரி என்ன செய்திருக்காங்க? ரேஷன்ல போய் நில்லு பாருங்க, ஏதாவது ஒரு பொருள் இருக்கா ரேஷன்ல? அரிசி கிடைக்குதா? மண்ணெண்ணெய் கிடைக்குதா? இன்னைக்கு சர்க்கரை இருக்கா? பருப்பு வகைகள் இருக்கா? எதுவுமே இல்ல. தேர்தல் நடக்குதுன்னா மட்டும் இப்ப வருவாங்க. அம்மா தேர்தல் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா ரேஷன்லயும் பொருள் இங்க கிடைக்கும், உங்களுக்கு கரண்ட் வசதி கிடைக்கும், தினந்தோறும் இங்க தண்ணி திறந்து விடுறோம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டாம் தேதி தேர்தல் முடியட்டும், ஒரு ஆள் இங்க இருக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களும் ஆண்ட கட்சியை சேர்ந்தவர்களும் அதோட அடுத்த தேர்தலுக்கு தான் வருவார்கள்.
ஜெயலலிதா ஆட்சியின் போது அறிவிக்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாக்கள் பொதுமக்களுக்கு இதுவரை வழங்கப்படவில்லை என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் லஞ்சம் லாவண்யம் இல்லாத மாசற்ற கட்சியாக விளங்கும் ஒரே கட்சி தேமுதிக என பெருமிதம் தெரிவித்த அவர், இளைஞர்கள் அதிகம் உள்ள தேமுதிகவுக்கு மக்கள் வாக்களித்தால் தமிழகத்தின் முதன்மை தொகுதியாக ஆர் கே நகர் மாற்றப்படும் என நம்பிக்கை தெரிவித்தார். தேமுதிக வேட்பாளர் மதிவாணனுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக் கொண்டார்.
கேப்டனையும் என்னையும் எங்க கட்சிக்காரங்களையும் நீங்க கேளுங்க. நாளைக்கு இந்த தொகுதிக்கு ஏதாவது செய்யலைன்னா எங்களை கேளுங்க. மதிவாணன் மட்டும் வந்து இங்க செய்ய போறது இல்ல. கேப்டன் வருவார், நான் வருவேன், மதிவாணன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் இருப்போம். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம். அதான் நான் சொல்றேன், இது ஒரு உதாரணமான ஒரு தொகுதியாக நாம எடுத்துக்குவோம். வரப்போற தமிழகம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஆர் கே நகர் தொகுதி தான் மாற்றம் அப்படின்னு சொல்லி உறுதியாக நீங்கள் மாற்றத்தை தாங்க. இது வரைக்கும் இங்க தேமுதிக எம்எல்ஏ வந்ததில்லை இல்ல. ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல சுறுசுறுப்பான இளைஞராகிய மதிவாணன் உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் பணியாற்றுவார். இந்த எம்எல்ஏ ரோடு ரோடா வீடு வீடா வந்து மக்கள் பிரச்சனை என்னன்னு கேட்டு உறுதியாக மாற்றம் தருவார். இதுல மாற்று கருத்து இல்ல. இங்க மதிவாணன் நிக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயம் கிடையாது. மதிவாணன் ரூபத்துல கேப்டனே இங்க நிக்கிறார் களத்துல.
தமிழகத்தில் இந்த ஆண்டு மட்டும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் உயிரிழந்ததாக கவலை தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், கடந்த ஆண்டு பெய்த பருவமழையின் மூலம் கிடைத்த தண்ணீர் வீணாக கடலில் கலந்ததற்கு ஆளும் கட்சி நிர்வாக சீர்கேடே காரணம் என அப்போது குற்றம் சாட்டினார். மேலும் டெல்லியில் இருபதாவது நாளாக போராடி வரும் தமிழக விவசாயிகளுக்கு தேவையான உணவு உள்ளிட்டவை கேப்டன் விஜயகாந்தின் ஆணைக்கிணங்க வழங்கப்பட்டு வருவதாகவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தண்ணி கஷ்டம். அதுவும் ஆர்கே நகர் தொகுதியில சொல்லவே வேணாம். மாசத்துக்கு ஒரு வாட்டி கூட தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. தவிக்கிற வாய்க்கு தண்ணி கொடுக்கணும் தான் நம்ம பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு தண்ணியே இல்லாத ஒரு தமிழ்நாடாக மாற்றியதுதான் இந்த அதிமுக திமுக செஞ்ச ஒரே ஒரு சாதனை. இப்ப என்ன மூஞ்சி வச்சு அவங்க எல்லாம் ஓட்டு கேட்டு வர்றாங்கன்னு எனக்கே சத்தியமா புரியல. இதான் உண்மை. இனியோடு இருபதாவது நாள் நம்ம விவசாயிங்க டெல்லியில போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தேமுதிக சார்பாக நாம அவங்களுக்கு உணவு தந்து அவங்களுக்கு வேண்டிய அத்தனை வசதியும் நமது கட்சி சார்பாக கேப்டன் கொடுக்க சொல்லி அங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த நிலைமை எல்லாம் வர்றதுக்கு யார் காரணம்? ஆட்சி நிர்வாகம் செய்ய தவறிய தவறு தலைவர்கள் என்பதை உணர்ந்து அறிவாளிகளாக சிந்திச்சு மாற்றத்தை தாங்க.
இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தக்கூடிய நல்ல வேட்பாளர் நமது மதிவாணன் என பெருமிதம் தெரிவித்த திருமதி பிரேமலதா விஜயகாந்த், ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் தேமுதிகவை வெற்றி பெற செய்தால் தமிழகத்தின் முதன்மை தொகுதியாக அதனை மாற்றி காட்டுவோம் என்று உறுதியளித்தார்.
ஆனா உங்க எல்லாருக்கும் நான் உறுதியாக சொல்றேன், நமது வேட்பாளர் மதிவாணன் இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களை சந்திச்சு இந்த தொகுதிக்கு வேண்டிய வசதிகளை உறுதியாக நிறைவேற்றுவார் என்பது மாற்று கருத்தில். ஏன்னா கேப்டன் ஜெயிச்ச விருதாச்சலமாக இருந்தும் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் ஜெயித்த தொகுதியிலும் சிறந்த உதாரணங்களாக தான் இருந்திருக்காங்க. அதனால இதுவரைக்கும் பாடாத ஒரு நல்ல வேட்பாளராக புதியவருக்கு வாய்ப்பு கொடுத்து தேமுதிக ஒரு வாய்ப்பை கொடுங்கள் மக்களே. அப்பொழுதுதான் இந்த கட்சி, இந்த வேட்பாளர் உங்களுக்கு என்ன செய்வார் என்பது உங்களுக்கு தெரிய வரும். அந்த வகையில் அந்த வழியில் வந்த மதிவாணன் இதே தொகுதியில பிறந்து வளர்ந்தவர். இந்த தொகுதிக்காக உழைக்க நல்ல வேட்பாளர் கேப்டன் உங்களுக்கு கொடுத்திருக்கார். ஆர் கே நகர் தொகுதியில மதிவாணன் போட்டி போட்டாலும் கேப்டன் அவர்களே நேரடியாக இங்க களத்துல இருக்கிறார் என்று நம்பி நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் மக்களே. மாற்றத்தை கொடுங்க.
ஆர் கே நகரில் தினகரன், பன்னீர்செல்வம் அணியினர் அதிக அளவில் பணம் பட்டுவாடா செய்வதாக திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். சென்னை ஆர் கே நகரில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் மதிவாணனை ஆதரித்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆர் கே நகரில் தினகரன், பன்னீர்செல்வம் அணியினர் அதிக அளவில் பணம் பட்டுவாடா செய்வதாகவும் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்வதை தடுக்க தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இல்லையென்றால் பணப்பட்டுவாடா புகாரில் அரவக்குறிச்சி, தஞ்சாவூர் ஆகிய தொகுதிகளில் தேர்தல் ரத்து செய்ததைப் போன்று ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்டுக் கொண்டார்.
பணப்பட்டுவாடா பண்ணாங்கன்னு சொல்லி அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், தஞ்சாவூர் இடைத்தேர்தலை ஸ்டாப் பண்ணாங்களோ அது போல ஆர்கே நகர் தொகுதியும் நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு தேர்தல். ஏன்னா அந்த அளவு இன்னைக்கு பணப்பட்டுவாடா இங்க கண்கூடாக நடக்குது. எல்லா கட்சியும், அதாவது டிடிவி கே தினகரன் குல்லாவை வச்சுக்கிட்டு அவரும் காசு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் குரூப் அவங்களும் ரெட்டை மின் கம்பன் வச்சுக்கிட்டு அவங்களும் மணி தான் கொடுத்துட்டு இருக்காங்க. திமுகவும் மணி தான் கொடுக்குறாங்க. ஆனா எல்லா கட்சியும் இன்னைக்கு காசு கொடுக்குறாங்க. இது வந்து தேர்தல் ஆணையம் இரும்பு கரம் கொண்டு ஒண்ணு அடக்கணும், இல்லைன்னா இந்த தேர்தலை தடை செய்யணும். இது ரெண்டு தான் தீர்வாக இருக்கும். இல்லைன்னா இந்த யார் ஓட்டு காசு கொடுக்குறாங்களோ அந்த வேட்பாளர்கள் நிச்சயமாக நீக்கம் பண்ணணும். அப்பதான் இனி வருங்காலங்களில் ஓட்டுக்கு காசு கொடுக்குற கலாச்சாரத்தை முற்றிலும் முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.
தேர்தலின் போது காசு கொடுக்கும் வேட்பாளர்களை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் நடைமுறை நிறுத்தப்பட்டால் மட்டுமே நாட்டில் ஜனநாயகம் காக்கப்படும் எனவும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இன்று பொது வேலை நிறுத்தம் நடைபெறுகிறது. விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி ஜந்தர் மந்தரில் கடந்த இருபது நாட்களாக தமிழக விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய அரசு செவி சாய்க்காததால் நாள்தோறும் பல்வேறு நூதன போராட்டங்களில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக தமிழகத்தில் இன்று பொது வேலை நிறுத்தம் நடைபெறவுள்ளது. இப்போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. மேலும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையனும் ஆதரவு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முழுவதும் இன்று அமைதியான வழியில் சாலை மறியல், ரயில் மறியல் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் கூட்டு இயக்க தலைவர் தெய்வசிகாமணி ஏற்கனவே தெரிவித்து இருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஐந்தாவது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள லாரி உரிமையாளர்களுடன் தமிழக அரசு இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. டீசல் மீதான வாட் வரியை குறைக்க வேண்டும், வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்துவதில் விலக்கு அளிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்னிந்திய லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் கடந்த முப்பதாம் தேதி முதல் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். லாரிகள் வேலைநிறுத்தம் காரணமாக பலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சரக்குகள் தேக்கம் அடைந்துள்ளதோடு சென்னையில் காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலையும் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் லாரி உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் இன்று பிற்பகல் லாரி உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்.
போக்குவரத்து தொழிலில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து உரிமையாளர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. வேலை நிறுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் வேலை நிறுத்தத்தை பற்றி விவாதிப்பதற்காக எங்களை அழைத்திருக்கிறார்கள். உடன்பாட்டுக்கு வந்தால் நாளை வேலை நிறுத்தம் வாபஸ் பெறப்படும். இதுவரை பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து தொழில் செய்பவர்களும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஒத்துழைப்பு அளிக்கும் என்று நம்புகிறோம்.
இதனிடையே லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவாக சமையல் எரிவாயு டேங்கர் லாரி உரிமையாளர்களும் இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் தமிழகத்தில் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்க தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட விஷால் வெற்றி பெற்றார். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திற்கு இரண்டு வருடத்திற்கு ஒருமுறை தேர்தல் நடப்பது வழக்கம். கடந்த தேர்தலில் கலைப்புலி எஸ் தானு தலைமையிலான அணி வெற்றி பெற்றது. அவர்களது பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற தேர்தலில் காலை தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை நான்கு மணிக்கு நிறைவு பெற்றது. Vishal, R Radhakrishnan, K R ஆகிய மூவர் தலைமையிலான அணிகள் தேர்தலில் போட்டியிட்டன. மொத்தமுள்ள ஆயிரத்து இருநூற்று பதினோரு வாக்குகளில் ஆயிரத்தி ஐம்பது வாக்குகள் பதிவாகின. வாக்கு எண்ணிக்கையில் தொடக்கம் முதலே விஷால் அணி முன்னிலை பெற்று வந்தது. இறுதியில் நானூற்று எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தலைவர் பதவிக்கான தேர்தலில் நடிகர் விஷால் வெற்றி பெற்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஷால், அடுத்த இரண்டு ஆண்டுகள் சினிமாவிற்கு பொற்காலமாக அமையும் என்றார். திருட்டு விசிடி விவகாரத்தில் அதிரடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
பிரசிடென்ட் தலைவர் பதவிக்கு வந்து நான் ஜெயிச்சிட்டேன்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், இது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அடுத்த இரண்டு வருஷம் it's going to be the golden period of Tamil cinema.
Online piracy Tamil trackers என்ன சொல்லுவாங்க?
அத்தனை எதிரிகளுக்கும் அத்தனை எதிரிகளுக்கும் இப்போ பதவிக்கு வந்ததுனால கெட் ரெடி.
விஷாலை எதிர்த்து போட்டியிட்ட ராதாகிருஷ்ணன் முன்னூற்று முப்பத்தி மூன்று வாக்குகளும் கே ஆர் இருநூற்று இருபத்தி நான்கு வாக்குகளும் பெற்றனர். இதேபோல் பொருளாளர் பதவிக்கு விஷால் அணியில் சார்பில் போட்டியிட்ட எஸ் ஆர் பிரபு வெற்றி பெற்றார். தமிழகத்தில் குடியிருப்பு பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் கடைகளை மூடக்கோரி பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுஞ்சாலையில் உள்ள டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டதை தொடர்ந்து குடியிருப்பு பகுதிகளில் உள்ள கடைகளையும் மூடக்கோரி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. பொன்னேரி அடுத்த லட்சுமிபுரம் கிராம மக்கள் தங்களது பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையை திறக்க விடாமல் கடையின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நேற்று நே- தேசிய நெடுஞ்சாலை சாலையில இருக்கிற ஒயின் ஷாப் எல்லாம் எடுத்துட்டாங்கன்றதுனால இன்னைக்கு காலையில பத்து மணிக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இங்க வந்து சரக்கு வாங்கணும், பாட்டில் வாங்கணும் அப்படின்ட்டு ஃபுல்லா இங்க வந்து நிக்கிறாங்க. எங்களால இதனால இந்த லட்சுமிபுரத்து கிராமத்துல இருந்து நாங்க ஒரு தண்ணி எடுக்கவோ, குழந்தைங்களை கூட்டின்னு ஒரு சர்ச்சுக்கு போவோ, இல்ல காலையில எதுக்காச்சும் வெளியே போறதுக்கு போறதுக்கே எங்களுக்கு வழி இல்லை. ஃபுல்லா பைக்குங்க, பஸ் போறதுக்கும் வழி இல்லை. அந்த அளவுக்கு இங்க வந்து ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. இந்த- இதுக்காக நாங்க நிறைய தடவை போராட்டம் பண்ணியிருக்கிறோம். விவோ இருந்து, ஆர்டிஓ இருந்து, கலெக்டர் ஆஃபீஸ் எல்லா இடத்துலயும் போயிட்டு நாங்க மனு கொடுத்துருக்குறோம். எல்லா இடத்துலயும் எடுத்துடுறோம் எடுத்துறோம், பத்து நாள் எடுத்துறோம், அஞ்சு நாள் எடுத்துறோம், பதினஞ்சு நாள் எடுத்துறோம் அப்படின்ட்டு எங்களுக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்து இந்த பேப்பரெல்லாம் கொடுக்குறாங்களா கண்ட இது எடுக்க மாட்டேன்றாங்க.
விருத்தாச்சலம் அருகே தொட்டிக்குப்பம் கிராம பெண்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் டாஸ்மாக் கடையை நிரந்தரமாக மூடக்கோரி கடையின் முன்பாக சமைத்து சாப்பிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் நாகை மாவட்டம் பூம்புகார் தொகுதிக்குட்பட்ட கத்திரிமூலை, கோமல் ஆகிய கிராமங்களில் உள்ள டாஸ்மாக் கடைகளை முற்றுகையிட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க வந்து ஊர் பக்கம் இந்த பாருங்க, தெருக்குள்ளதான் வச்சிருக்காங்க கடை. தெருக்கு தெருக்குள்ளே வீட்டு பக்கத்துல, கோயில் பக்கத்துல கடை, ஸ்கூல் பக்கத்துல கடையை வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இங்க எல்லாத்துக்கும் இடையில சென்டரா வந்து வச்சிருக்காங்க. இங்க பக்கத்துல கோயில் இருக்கு, பக்கத்துல வீடு இருக்கு. பதினஞ்சு வருஷமா நாங்க போராடிட்டு இருக்கோம். நாங்க கொடுக்காத பெட்டிஷனே கிடையாது. இன்னைக்கு தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. அதுவும் மூணு நாள் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. மூணு நாளுக்கு அப்புறமும் மறுபடியும் இதை திறந்தாங்கன்னா நாங்க திரும்பவும் இதே மாதிரி போராடுவோம். திறக்க விட மாட்டோம். நடமாட முடியல சுத்தமா. பாருங்க, வீட்டு வாசல் எல்லாம் பாருங்க, வீட்டு வாசல் எவ்வளவு பாட்டில் கிடக்குன்னு பாருங்க. கோயிலுக்குள்ள பூந்து ஒருத்தன் சரக்கு அடிக்க பாக்குறான். அன்னைக்கு இன்னைக்கு தடுத்து நிறுத்தலன்னா கோயிலுக்குள்ள அடிச்சு சரக்கு அடிச்சிருப்பான் அன்னைக்கு அவன். இவ்வளவு போராட்டம் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் தீர்வு சொல்லியிருக்காங்க. அதுவும் மூணு நாளுக்கு பொறுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூணு நாள் பிறகு இது தொடரும். இப்படியே மூடணும், திறக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய ஆசை.
கரூரில் முக்கிய சாலையில் செயல்படும் டாஸ்மாக் கடையை மூடக்கோரி சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருந்த நிலையில் மற்றொரு புறம் மதுபானங்களை வாங்க குடிமகன்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர்.
குடும்பங்க நிறைய இருக்கிறாங்க. மெயின் ரோட்லயே கடையை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில அஞ்சு மணில இருந்து கடை ஓபன் விக்குது. ஆறு முகன் சவுண்ட் விட்டா இங்க பாட்டில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. அதே மாதிரி டீ கடை சந்து, இந்த விறகு கடை சந்து, இந்த மாதிரி லைன்ல எல்லாம் விக்கிறாங்க. ஒரு வீட்டுல ஒரு பொருள், ஒரு செல்போனை கூட அடமானம் வச்சு குடிக்கிற அளவுக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. இங்க பொம்பளைங்க நடக்க முடியல, போகும்போது வரைஞ்சும் போது கெட்ட வார்த்தைகள். அதனால அந்த கடை இருக்கக்கூடாது. இந்த கடை மீண்டும் இருந்ததுன்னா இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகும். ரோட்லயே மக்கள் நடமாடுற இடத்துலயே இருக்குது. ஸ்கூல் பிள்ளைங்க போறாங்க, காலேஜ் பிள்ளைங்க போறாங்க, இந்த வழியா தான் நடக்கணும், வேற பாத்து இல்ல. பாட்டில குடிச்சிட்டு ரோட்லயே போட்டு உடைக்கிறாங்க. எப்படிங்க நடக்கும்? குழந்தைங்க எப்படிங்க நடக்கும்? இந்த கடை மெயினா இருக்கக்கூடாதுங்க. இந்த கடை இருந்ததுன்னா இன்னும் பிரச்சனை தான் வரும்.
இதனிடையே கோவை மாவட்டம் வால்பாறை மார்க்கெட் பகுதியில் உள்ள மதுபான பாரில் காலை முதலே மது விற்பனை படுஜோராக நடைபெற்றது. மதுப்பிரியர்கள் குவார்டர் பாட்டிலுக்கு நாற்பது முதல் அறுபது ரூபாய் வரை அதிக விலை கொடுத்து மதுவை வாங்கி சென்றனர்.
தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கினர். ஜல்லிக்கட்டு மீதான தடை நீக்கப்பட்டதை அடுத்து தமிழகத்தில் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட வீர விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வத்திராயிருப்பு முத்தாலம்மன் கோயில் அனைத்து சமுதாய மக்கள் சார்பாக மழை பெய்ய வேண்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. வாடிவாசல் வழியாக அவிழ்த்துவிடப்பட்ட காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகத்துடன் அடக்கி பீரோ, தங்கக்காசு உள்ளிட்ட பரிசு பொருட்களை அள்ளிச் சென்றனர்.
மாடு ஜெயிச்சிருச்சு. கம்பி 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 மாடு ஜெயிச்சிருச்சு. எச்சரிக்கை வீரர்கள் எச்சரிக்கை இருங்க. விட்டு பேசாம விட்டுருங்க, பேசாம விட்டுரு. மாடு ஜெயிச்சிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு.
இதேபோல் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகே எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகளும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்து வந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி தங்க நாணயம் உள்ளிட்ட பரிசு பொருட்களை தட்டிச் சென்றனர். பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை தற்போது விரைவு செய்திகளாக பார்க்கலாம். பம்மல் தேமுதிக அவைத் தலைவர் நாகராஜன் இல்ல நிகழ்ச்சியில் மாநில இளைஞரணி செயலாளர் எல் கே சுதீஷ் கலந்து கொண்டார். தேமுதிக பம்மல் நகர அவைத் தலைவர் நாகராஜ் மகள் ஈஸ்வரியின் மஞ்சள் நீராட்டு விழா பம்மலில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க சென்ற தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளர் எல் கே சுதீஷுக்கு தொண்டர்கள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். உதகை அருகே சீகூர் வனப்பகுதியில் சுமார் ஆறு வயது மதிக்கத்தக்க ஆண் யானை ஒன்று இறந்து கிடந்தது. வனத்துறையினர் கால்நடை மருத்துவரை வரவழைத்து யானையின் உடலை பிரேத பரிசோதனை செய்தனர். இதில் அந்த யானைக்கு கடும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்திருப்பது தெரிய வந்தது. இருப்பினும் அதன் உடற்கூறுகள் சேகரிக்கப்பட்டு ரசாயன பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதேபோல் முதுமலை புலிகள் வனப்பகுதிக்கு உட்பட்ட மசினகுடியில் பெண் யானை ஒன்று இறந்து கிடந்ததை வனத்துறையினர் கண்டுபிடித்தனர். அந்த யானை இறந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காவிரி மேலாண்மை வாரியத்தை கலைக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு தமாக தலைவர் ஜி கே வாசன் ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்றார்.
வறட்சியிலே விவசாயினுடைய வாழ்வு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஐந்து நாட்களுக்கு முன்பு கூட காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசனுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் ஒரு துளி தண்ணீர் கூட தமிழகத்திற்கு கொடுக்க மாட்டேன் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு நேற்றைய தினம் நடந்த அதிகாரிகளுடைய பேச்சுவார்த்தை எப்படி நியாயமாக இருக்கும் என்று நான் கேட்க விரும்புகிறேன். மழை இல்லாமல் பூமி வறட்சி அடைந்து விவசாயி வீழ்ச்சி அடைந்ததை பார்த்து கொண்டு மாநில அரசு முழுமையாக நிவாரணம் கொடுக்க மறுக்கிறது. இப்படி மும்முனை தாக்குதலிலே விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். மத்திய மாநில அரசுகள் தங்களுடைய மெத்தன போக்கை களைத்துவிட்டு உண்மை நிலைக்கு ஏற்றவாறு செயல்பட்டு நியாயமான விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு நம்பிக்கை சேர்க்க வேண்டும்.
உலக ஆட்டிசம் தினத்தை முன்னிட்டு கோவையில் தனியார் அமைப்பு சார்பில் ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் கலை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எவ்வாறு பராமரிப்பது, அவர்களுக்கு என்னென்ன பயிற்சிகள் கொடுத்து குணப்படுத்துவது குறித்து சிறப்பு மருத்துவர்கள் பொதுமக்களிடையே உரையாற்றினர். இந்திய மக்கள் தொகையில் இரண்டு சதவீதம் பேர் ஆட்டிசம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் தாளாளர் சரண்யா தெரிவித்தார். விருத்தாச்சலம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். ரெட்டிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர் தண்டபாணி தனது குடும்பத்துடன் உறவினர் வீட்டிற்கு சென்றிருந்தார். இந்நிலையில் அவரது வீட்டின் பூட்டை உடைத்து முப்பது சவரன் நகைகள் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றனர். இந்த கொள்ளை சம்பவம் குறித்து மங்களம்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Captain News தொலைக்காட்சியுடன். வணக்கம்.